கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட வடக்கு சட்டமன்ற தொகுதி மணியக்காரன்பாளையம் பகுதி திமுக 20வது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16.8.2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் 25.8.2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12.45 மணியளவில் வடக்கு சட்டமன்ற தொகுதி மணியக்காரன்பாளையம் பகுதி கழகம் 20வது வட்டக்கழக சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் கணபதி மாநகர் பிளாக் 1 பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா செந்தில், மணியக்காரன்பாளையம் பகுதி செயலாளர் அஞ்சுகம் பழனியப்பன், 20வது வட்டக்கழக செயலாளர் ரா. புகழேந்தி, மாமன்ற உறுப்பினர் மரியராஜ், மாநகர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் சி.வி. தீபா, பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், 20வது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மேம்பாலம் மட்டும் பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட மேம்பாலங்கள் கட்டியிருக்கிறோம் திமுக ஆட்சியில். டைட்டில் பார்க் ஹோப் காலேஜில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே தான் கட்டப்பட்டது. சிட்கோ தொழிற்பேட்டை திமுக ஆட்சி காலத்திலே தான் உருவாக்கப்பட்டது. இந்த மாதிரி ஏராளமான சாதனைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகள். அதே மாதிரி LNT bypass road, Neelambur புறவழிச்சாலை, நம்ம முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவோட விடுதலைக்கு பிறகு முதல் முதல் கட்டின மிகப்பெரிய பாலம் என்ன பாலம்னா, தண்டமாரியம்மன் கோவில் அருகில் கூட்செட் ரோட்டை இணைக்கக்கூடிய டவுன் ஹாலை மரக்கடை இணைக்கக்கூடிய அந்த ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் தான் தலைவர் கலைஞருடைய ஆட்சியில் கட்டப்பட்ட மிகப்பெரிய முதல் பாலம். இந்தியாவுடைய விடுதலைக்கு பிறகு பெரிய பாலம் கோயம்புத்தூர்ல அந்த பாலம் தான் கட்டணும். அது மாதிரி வந்து வடகோவை மேம்பாலம், ஒண்டிப்புதூர் மேம்பாலம், அதே மாதிரி அவினாசி சாலை ஹோப் காலேஜ் மேம்பாலம், இந்த மாதிரி வந்து 50க்கும் மேற்பட்ட மேம்பாலங்கள். அதே மாதிரி தொழில் வளர்ச்சிக்கு வந்து வித்திட்டவர் தலைவர் கலைஞரும் தளபதி அவர்கள் மட்டும்தான். அதே மாதிரி கோவையில் வந்து இன்றைக்கு வந்து கோவை மாநகராட்சி பகுதியில் இந்த காந்தி மாநகர் உள்ளிட்ட பல இடங்கள்ல 600க்கும் மேற்பட்ட லேஅவுட்டுகள், புதிய லேஅவுட்டுகள் சாதாரண ஏழை எளிய மக்கள் வந்து குறைந்த விலை கிடைக்குன்னு சொல்லி விலைக்கு வாங்கிட்டாங்க. ஆனால் அவைகளெல்லாம் அங்கீகாரம் பெறாத வீட்டுமனை பிரிவுகள். 2006ஆம் ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அந்த நகர்களில் அந்த லேஅவுட்டுகளில் சாலைகள் அமைக்க முடியாது, குடிநீர் வசதி கிடையாது, உப்பு நீர் வசதி கிடையாது, தெருவிளக்கு வசதி கிடையாது, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் 2006லேருந்து 2011ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சி காலத்தில் தான் குறைந்த கட்டணத்தில் 1980க்கு முன்பு மனை பிரிவுகளாக லேஅவுட்டுகள் பிரித்து நகர்கள் உருவாக்கப்பட்டிருந்தால் அந்த லேஅவுட்டுகளில் 80க்கு முன்பு பிரிக்கப்பட்டிருந்தால் சதுரடிக்கு 1 ரூபா, 80க்கு பின்னர் பிரிக்கப்பட்டிருந்தால் சதுரடிக்கு 5 ரூபாய் என்று சொல்லி கோவை மாநகரத்தில் மட்டும் 600க்கும் மேற்பட்ட லேஅவுட்டுகளில் முறைப்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக தெருவிளக்கு, தார்ச்சாலை வசதி, கற்சாலை வசதி, குடிநீர் வசதி, உப்பு நீர் வசதி, எல்லா அடிப்படை வசதிகளும் இந்த நகரத்தில் பெற்றுக் கொடுத்தவர் தலைவர் கலைஞரும் அன்றைய துணை முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
இது யாருமே இல்லைன்னு மறுக்க முடியாது. உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்தப்ப தான் தவந்தியாவிலிருந்து 100 அடி சாலை இணைக்கக்கூடிய SNR சாலை, அந்த SNR திட்டச்சாலை அமைக்கப்பட்டது. சிங்காநல்லூர் வந்து காமராஜர் சாலை வழியில் போகும், இன்னொன்று ராமநாதபுரத்து வழியில் போகும். ஆனால் புதிய சாலை பன்மாரிலிருந்து அவிநாசி சாலை பன்மாரிலிருந்து ஜிவி அண்ணா நகர் ஜிவி ரெசிடென்சி வழியாக ஒரு புதிய சாலை அமைக்கப்பட்டது, திட்டச்சாலை. இது போன்ற பல்வேறு பணிகள், விமான நிலையம் மேம்படுத்தப்பட்டது திமுக ஆட்சியிலே தான். அதே மாதிரி வந்து ரயில் நிலையம் அழகுபடுத்தப்பட்டது, மேம்படுத்தப்பட்டது திமுக ஆட்சியிலே தான். இப்படி சொல்லிட்டே போகலாம், நிறைய சாதனை, அனைத்து சாதனைகளும் திமுக ஆட்சி தான். அதே மாதிரி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 189 ஏக்கர் நிலப்பரப்பில் நம்ம மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் ஏற்கனவே உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்தப்ப தலைவர் சொன்னார், அதாவது கோவையில் வந்து மக்களுடைய பொழுதுபோக்கிற்காக இந்த நகரத்தை பசுமை நகரமாக மாற்றுவதற்காக செம்மொழி பூங்கா கட்டப்படும் சொல்லி தலைவர் அறிவித்தார். ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி கிடப்புல போட்டாங்க. இப்போ ஆட்சிக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இப்போ 2021 ஆட்சிக்கு வந்தோடனே தேர்தல் நேரத்தில் வாக்குறுதியில் சொன்னார். இப்போ ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கட்டமாக 173 கோடி ரூபாய் நிதி கொடுத்தார் தலைவர். நம்முடைய தலைவர் நிதி கொடுத்து 4 மாதத்துக்கு முன்னாடி கோவைக்கு வருகை தந்து மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் அதில் ஒரு பகுதி 44 ஏக்கர் நிலப்பரப்பில் செம்மொழி பூங்கா கட்டுவதற்குண்டான அந்த கட்டுமான பணிகளை தலைவர் தளபதி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பணி வந்து இப்போ வேகமாக நடந்துட்டு இருக்கு.